வணக்கம். பிஆர்டி தங்கம் வலைதள செய்தி சேனலின் தலைமை செய்தியாளர் ஈஸ்வரன். செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு மகாத்மா காந்தி முதியோர் இல்லம் முதியோர் இலவச காப்பகம் பதினாறாம் ஆண்டு துவக்க விழா இன்று நடைபெற்றது. இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி அளவில் தொடங்கப்பட்டது. விழாவின் தலைமை மகாத்மா காந்தி முதியோர் இல்லத்தின் தலைவர் ஜி லட்சுமணன் அவர்கள், செயற்குழு உறுப்பினர் மகாத்மா காந்தி அறக்கட்டளை ஏ எல் திருஞானம் அவர்கள், செயலாளர் ஜே சஜன்ரா ஜெயின் அவர்கள், பொருளாளர் பி என் பக்தவச்சலம் அவர்கள் மற்றும் மகாத்மா காந்தி முதியோர் இல்லத்தின் உறுப்பினர்கள், துணை பொறுப்பாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பதினாறாம் ஆண்டு துவக்க விழாவை சிறப்பித்தார்கள். வருகை புரிந்த அனைவருக்கும் மகாத்மா காந்தி முதியோர் இல்லத்தின் சார்பில் சிறப்புகள் செய்யப்பட்டு பின்பு அறுசுவை விருந்து வழங்கி தொடர்ந்து மகாத்மா காந்தி முதியோர் இல்லம் முதியோர் இலவச காப்பகத்தை தொடர்ந்து செயல்படுத்துவதற்கு நீங்கள் எல்லோரும் உறுதுணையாக இருந்து மேலும் மேலும் இந்த மகாத்மா காந்தி முதியோர் இல்லத்தை வளர்ச்சி பாதையில் எடுத்து செல்வதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று தலைவர் ஜே எல் லட்சுமணன் அவர்கள் சிறப்புரை நிகழ்த்தி நிறைவாக நன்றி உரை வழங்கியவர் எஸ் ஆர் பி பென்ஸ் பாண்டியன் அவர்கள். செய்திக்காக ஆற்காடு மகாத்மா காந்தி இலவச முதியோர் இல்லத்தில் மற்றும் இலவச காப்பத்தில் காப்பகத்தில் இருந்து செய்திக்காக ஈஸ்வரன்.
ஆமாம் சார்.